VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் ஒரு இடத்தில் ஒரு குறிப்பு வருகிறது. மூலம் ஒன்றாம் பாதம் மாமனாருக்கு ஆகாது. ஆயில்யம் ஒன்றாம் பாதம் மாமியாருக்கு ஆகாது. கேட்டை ஒன்றாம் பாதம் பெரிய மைத்துனனுக்கு ஆகாது. விசாகம் நான்காம் பாதம் சின்ன மைத்துனனுக்கு ஆகாது. கீழே அடுத்த வரி, இவை பெண்களுக்கு அன்றி ஆண்களுக்கு அல்லவா. இதெல்லாம் பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு அல்ல. ஜோதிட சூத்திரம் கூறுகின்ற ஒரு விஷயம் இது. உண்மையா? நன்றாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஜோதிடத்தின் பல இடங்களில் பல கட்டங்களில் அன்றைய சமூக அமைப்பு எப்படி, எந்த ஒரு நியாயம் பரவலாக நம்பப்படுகிறது, பேசப்படுகிறது, அதற்கு அனுசரித்தாற்போல் எழுதப்பட்டவைகள் பல உண்டு. அதில் ஒன்று இது. ஏனென்றால் கிரகங்கள் எல்லோருக்கும் சமமானவை. ஒருவருக்கு லக்கணம் புதன் என்று சொன்னால் பேச்சு அது ஆணாயினும் பெண்ணாயினும். ஒருவருக்கு லக்கணம் சிம்மம் என்று சொன்னால் தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவையான ஆற்றலை தர முடியும் என்ற நிலை ஆணாயினும் பெண்ணாயினும். எல்லோருக்கும் பொதுவாகத்தான் எல்லா சூத்திரங்களும் இருக்கின்றன. இந்த ஒன்று மட்டும் விதி விலக்கு ஏன்? இந்த ஒரு சந்தேகம் நமக்கு எழ வேண்டும். அடுத்து மூலம் ஒன்றாம் பாதம், ஆயில்யம் ஒன்றாம் பாதம், கேட்டை ஒன்றாம் பாதம், விசாகம் நாலாம் பாதம் என்று ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள், அதில் ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்வானே. மூல நட்சத்திரம் என்று சொல்லலாம், ஆயில்ய நட்சத்திரம் என்று சொல்லலாம். இந்த ஒன்றாம் பாதம் ஒன்றாம் பாதம் ஒன்று நான்கு என்று ஏன் சொல்வானே? அதுவும் பெண்களுக்குத்தான் என்று சொல்வானே? யோசித்து பார்த்தால் ஒரு மாபெரும் உண்மை தெரிகிறது. இதை பற்றிய ஒரு விஷயத்தை ஏற்கனவே மூலம் ஒன்றாம் பாதம் மாமனாருக்கு ஆகாதா என்ற தலைப்பில் பேசியிருக்கின்றேன். இப்போது ஆயில்யம் ஒன்றாம் பாதம் மாமியாருக்கு ஆகாது. வார்த்தையை கவனியுங்கள். மாமனாருக்கு மாரகம், மாமனாருக்கு மரணம் சொல்லவில்லை, ஆகாது. இதுதான் இந்த வார்த்தை. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இதற்கு விளக்கம் வரும். ஆயில்யம் ஒன்றாம் பாதம். இந்த ஆயில்யம் ஒன்று எங்கே வருகிறது? கடகத்தில் வருகிறது.
கடகம் யார் வீடு? சந்திரன் வீடு. சந்திரன் என்று சொன்னாலே அன்பு, மனசு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். அதனால்தான் தாய்க்கு கொடுத்தார்கள் அந்த இடத்தை. இந்த ஆயில்யம் ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் எங்கே இருக்கும்? தனுசுவில் வரும். தனுசு குருவின் வீடு. வெறும் குரு என்று மட்டும் சொல்லக்கூடாது, இது ஆண் ஸ்தானம். மீனமும் குருதான், அது பெண் ஸ்தானம். இந்த ஆண் ஸ்தானத்தில் வருகின்றது. குரு ஒழுக்கம் நேர்மைக்கு பெயர் போனவன், அதற்கு உரித்தானவன். பற்றாக்குறைக்கு ஆண் ஸ்தானம். எனவே கொள்கையில் உறுதி இருக்கும். தவறு கண்டால் பொறுக்க மாட்டார், சுட்டி காட்டுவார், கண்டிப்பார் அல்லது தண்டிப்பார். இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கும். இது பொதுவான குணம், ஆணாயினும் பெண்ணாயினும். இந்த பெண்ணுக்கு ஆயில்யம் ஒன்றாம் பாதம். மாமியார் நியாயத்துக்கு புறம்பாக, அதாவது ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பார்களே, அதுபோல் நடந்து கொண்டால் குடும்பத்தில் என்று சொன்னால் இவள் பொறுக்க மாட்டாள், கேள்வி கேட்பாள், தைரியமாக கேள்வி கேட்பாள், கொஞ்சம் கூட பயப்படாமல் கேள்வி கேட்பாள். அப்படி கேள்வி கேட்டால் எந்த மாமியாருக்கு பிடிக்கும்? இந்த காலத்தில் வேறு வழியின்றி மாமியார்கள் சகித்து கொள்வார்கள். ஆனால் அந்த காலத்தில் சகித்து கொள்ளவே மாட்டார்கள். விளங்காதவடாய்வ என்று சொல்லி வீட்டை விட்டு துரத்தி விடுவார்கள். மாமியாருக்கு ஆகாது. இதுதான் மாமியாருக்கு மரணம் என்று கூட சொல்லவில்லை. இதே போல்தான் மூலமும் இதே போல்தான் கேட்டையும் நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பொதுவாக இந்த நட்சத்திரம் என்று சொன்னால் யோசிக்கலாம். இது ஆண்களுக்கல்ல பெண்களுக்குத்தான் என்று சொன்னால் கூடுதல் யோசனை தேவை. அந்த யோசனை பார்த்தால் அந்த காலத்தில் பெண்களுக்கு நாம் கொடுத்த இடம் அவ்வளவுதான். பேசக்கூடாது. மாமனார் முன் எந்த மருமகளாவது பேசியதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நூறு ஆண்டுகளுக்கு முன் தூண் பேசும் அல்லது சுவர் பேசும், அதற்கு பின்னால் இவள் இருப்பாள். மாமனார் முன் சேரில் அமர்வாளா? அமரவே மாட்டாள், சாப்பிடக்கூட மாட்டாள். மாமனாருக்கு அவ்வளோ மரியாதை, மாமியாருக்கு அவ்வளோ மரியாதை என்று இருந்தது ஒரு காலம். இப்பொழுது தலைகீழாக மாறிவிட்டது. அன்று இருந்தது அந்த சூழ்நிலைக்கு அது சரியாக இருந்தது. இப்போது அது ஒன்றுமே இல்லை. புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.